வீடியோ கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நாங்கள் எந்த வீடியோ அப்லோட் பண்ணாலும் உங்களுக்கு உடனடியாக கிடைக்கும். ஒன்று, சிறுநீரக ஆரோக்கியத்தை மேம்படுத்தும். வாழைத்தண்டு என்றதுமே நம் அனைவருக்கும் நினைவுக்கு வருவது இது சிறுநீரக கற்களை கரைக்க வல்லது என்பதுதான். வாழைத்தண்டிற்கு இயல்பாகவே சிறுநீரை அதிக அளவில் பெருக்கும் தன்மை உண்டு. இதன் காரணமாக சிறுநீரகங்கள் மற்றும் சிறுநீர் பாதையில் இருக்கக்கூடிய சிறிய அளவிலான கற்களை கரைத்து வந்து வெளியேற்றிவிடும். ஸோ சிறுநீரக கற்கள் இருக்கிறவங்க வாழைத்தண்டு சாற்றுடன் சிறிது எலுமிச்சை சாறு சேர்த்து பருகி வர கால்சியம் சிட்ரேட் மற்றும் கால்சியம் கிறிஸ்டல்ஸ் போன்ற கற்கள் வராமலும் தடுக்கக்கூடியது வாழைத்தண்டு. மேலும் இது சிறுநீரகங்களில் இருக்கக்கூடிய கழிவுகளை வெளியேற்றுவதோடு கிருமிகளையும் வந்து அழிக்கும். இதன் மூலமாக யூடிஐன்னு சொல்லக்கூடிய யூரின் ட்ராக் இன்ஃபெக்ஷன் போன்ற பிரச்சனைகள் வராமலும் தடுக்கக்கூடியது வாழைத்தண்டு. இரண்டு, இரத்த சர்க்கரையை கட்டுப்படுத்தும். வாழைத்தண்டில் இருக்கக்கூடிய துவர்ப்பு சுவை சர்க்கரை நோயாளிகளுக்கு மிகவும் நல்லது. வாழைத்தண்டு ஒரு லோ கிளைசமிக் இண்டெக்ஸ் கொண்ட உணவும் கூட. மேலும் இதில்